அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனி மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் தனக்கோமை இல்லாத தாள் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொறியில் புலனிலவே என் குணத்தால் தாளை வழங்கா தலை.
குணமிடவி தை
பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் வான் சிறப்பு வான்றின் உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று நல் பாற்று. துப்பார்க்கு துப்பார் துப்பார்க்கு துப்பாய
என்னல் பாட்டா என்னல் பாட்டு
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்கை விரிநீர் வியனுலக துன்னின்று உழன்றும் பசி வேலில் உளார் உழவர் புயலென்றும் வாழி வளமுறைக்காய் உய்க்கலும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கு கெடுப்பதும் எல்லாம் தலை. நன்றி.
செல்வத்துள் செல்வம் சொல்லு.
நன்றி மறப்பது நன்று என்று அதெல்லாம் சொல்ல
நன் ஆ என்னது?
செல்வத்துள்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
நன்றி மறப்பது
நன்றி மறப்பது நன்றன்று நன்றானது நன்றே மறப்பது நன்றே.
நன்றி மறப்பது நன்று என்று.
தீயினால் சுட்ட புண்
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு.
யாவாக ராயினும்
தாவாக ராயினும் நாகாக
காவாக சோ சோவாக சோ.
காவாக சொல்லிட்டு ப சோவாக சொல்லிட்டு பட்டு.